ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை யூடியூப் சேனலில் பெரியவா தொடர்பான பல அனுபவங்களை பார்க்குறோம். மகான் தொடர்பான அனுபவங்கள் எல்லாமே நமக்கு என்ன ஒரு பாடம் சொல்ல வருகிறது, என்ன ஒரு பாடம், என்ன லெசன் நம்ம அதுலேருந்து கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அது ஒரு கதை அப்படின்னு நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் இதிகாசங்கள். எவ்வளவோ மகான்களது சரித்திரங்கள், கதைகள் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். அதை படிக்கிறப்ப, அதை கேட்கிறப்ப நம்ம அதில் ஏதான ஒரு மெசேஜ் நமக்கு ஒன்று இருக்கும். அதில் இப்போ இந்த காலத்தில் ஸ்கூலில் படிக்கும்போது நான் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கிளாஸ் இருக்கும். இப்போல்லாம் ஏதோ நமக்குள்ள ஒற்றுமை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தும் விதமாக ஒரு கதை ஒன்று சொல்லப்பட்டிருக்கும். மனிதனுக்கு கோபமே வரக்கூடாது, கோபம் வராமல் எப்படி வாழணும் அப்படிங்கிறது ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கும். பொறுமை எந்த அளவுக்கு முக்கியம், அதை பற்றி ஒரு கதை இருக்கும். இப்போ சாதாரணமாக யார்ட்டியான நீ கோபப்படாதப்பா, வீட்டில் யாரான ஒருத்தர் கோபப்படுவார், அதிக கணவனோ மனைவியோ பையனோ பொண்ணோ அதிகம் கோபப்படுவார். நம்ம அவகிட்ட சொல்லுவோம், அம்மா கோபப்படக்கூடாதும்மா அப்படின்னு நம்ம சொன்னால் மட்டும் போகாது. அந்த கோபத்தினால் ஒருவன் இழந்த ஒரு என்ன சொல்கிறது, தன்னோட நல்ல எல்லாத்தையும் இழக்கிறான் இல்லையா, கோபத்தினால் எல்லாத்தையும் கைவிட்டு போகிறது இல்லையா, அதை பற்றி ஒரு கதை சொல்லணும். அப்போ தான் புரியும். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மகாபெரிவா சம்பவம் எதை நமக்கு சொல்கிறது அப்படின்னா, பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, நாம் தப்பு பண்ணினோம் அப்படின்னா அந்த தப்பை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இல்லையா? நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யாரோ ஒருத்தர் நம்மளை சுட்டி காட்டுறார், சார் நீங்கள் பண்ணது தப்பு அப்படின்னு சுட்டி காட்டுறார் அப்படின்னா நாம் அதை ஏற்றுக்கொண்டு, ஆமாம் சார் சாரி நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. மனித இயல்பு அது. கும்பகோணத்தில் ஒரு டாக்டர் இருந்தார். ஒரு டாக்டர் அந்த காலத்தில் ரொம்ப நல்ல பேர் எடுத்தவர். கும்பகோணத்தில் வைத்தியத்தில் நல்ல பேர் எடுத்தவர். அவர் கணவன் மனைவி ஒரு பையன். அந்த பையனுக்கு உபநயனம், அதாவது பூணல் போட வேண்டிய ஒரு வயசு வந்தாச்சு. பையனுக்கு ஒரு பூணல் போடணும். அந்த காலத்தில் நமது குடும்பத்தில் ஒரு நல்லது அப்படின்னா, ஏதோ ஒரு மாற்றம் வரப்போகிறது அப்படின்னா, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எல்லாம் எங்கே போவா? மகாபெரியவாட்ட போவா. ஏன்னா யார் நமக்கெல்லாம் குருவோ அவற்றை தான் நம்ம நல்ல காரியத்திற்கு ஆசீர்வாதங்கள் வாங்கணும். ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறோமா, வீட்டில் பையன் ஒரு உத்தியோகத்துக்கு போக போகிறானா, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கிறதா, எதுவாக இருந்தாலும் பெரியவாட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குவாள். அது ஒரு சம்பிரதாயம், ஒரு வழக்கம். அது இன்றைக்கும் பல குடும்பங்களில் இருக்குது. இல்லாதவெல்லாம் அதெல்லாம் புதுப்பிக்கணும். எதாக இருந்தாலும் நமக்கு ஆச்சாரியர், நமக்கு குரு தான், kanchi kamakoti peedam தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வரணும். இந்த டாக்டர் என்ன பண்ணுறார், பையனுக்கு பூணல் போடணுங்கிறதுக்காக சரி பெரியவாள்கிட்ட போய் விஷயத்தை சொல்லிட்டு மடத்தில் இருக்கிற ஜோசியர்கள்கிட்டயே பெரியவாக்கிட்டேருந்து சொல்லி ஒரு நாள் பார்த்துட்டு வருவோம், பூணலுக்கான ஒரு நாள் நம்ம குறிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கும்பகோணத்திலிருந்து சென்னைக்கு புறப்படுறேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து செங்கோட்டை பேசஞ்சர்னு ஒன்று உண்டு, போட் மெயில் அப்படின்னு ஒன்று உண்டு. அதிகம் ட்ரெயின்லாம் இப்போ கிடையாது. சாயங்காலம் ஒரு ட்ரெயினில் ஏறினா அடுத்த நாள் கார்த்தால சென்னைக்கு போயிடுவார். அப்போல்லாம் நிறைய ஸ்டேஷன் இருக்கும். அதெல்லாம் அன்றைக்கி என்ன பண்ணுறார், ஒரு ட்ரெயினில் ராத்திரி ஏறுறார். கணவன் மனைவி இந்த பூணல் போட வேண்டிய பையன் அவனையும் கூட்டின்னு போகிறார். 3 பேரும் போகிறார். ட்ரெயினில் போகிறப்ப டிடின்னு ஒருத்தர் ஒருவர், நம்ம ரிசர்வ் பண்ண சீட்டு சரிதானா, நம்ம பேரில் ரிசர்வ் ஆகிருக்கா, நம்ம உரிய பயணச்சீட்டு வச்சுருக்கோமா அப்படிங்கிறத ஒரு சோதனை பண்ணுவார். நம்ம நிறைய பார்க்குறோம், எல்லா ட்ரெயின்லேயும் அதெல்லாம் செக் பண்ணுவார். இதாக இருந்தாலுமே பஸ்ஸில் ஏறணும்னா பயணம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம எந்த இடத்துக்கு போகிறோமோ அதுக்கான ஒரு டிக்கெட் வாங்கணும். ட்ரெயினில் போகிறோமோ ஒரு டிக்கெட் வாங்கணும் இல்லையா? அது இல்லாமல் எப்படி நம்ம போக முடியும்? அது இல்லாமல் போகணும் அப்படின்னா நம்மளோட ப்ரைவேட் டிரான்ஸ்போர்ட்டில் போகணும், ஒரு காரில் போகணும். ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் அப்படின்னா டிக்கெட் வாங்கணும். டிடி வந்து செக் பண்ணுவார். இருப்பா யாரானு டிக்கெட் வாங்காமல் பயணம் பண்ணுவாள். அவளை பிடிச்சி அவளுக்கு என்ன ஃபைன் கட்டணுமோ ஃபைன் போடுறது தான் அவளுடைய வேலை. அது டிடி செக் பண்ணிட்டே வர்றார். ஒருத்தர் ஒருத்தராக டிக்கெட் சரியாக இருக்கான்னு பார்த்துன்னு வர்றார். அப்படி பார்த்துட்டு வரப்போ இவர்கிட்ட வர்றார். யார்கிட்ட? நம்ம டாக்டர்கிட்ட வர்றார். டாக்டர்கிட்ட வந்துட்டு சார் டிக்கெட் அப்படிங்கிற உடனே டாக்டர் தன்னோட டிக்கெட், மனைவியோட டிக்கெட், பையனுக்கு வாங்கின டிக்கெட், 3 டிக்கெட்டையும் காமிக்கிறார். அப்போல்லாம் ட்ரெயின் டிக்கெட் பார்த்தோன்னா சின்ன ஒரு அட்டை மாதிரி இருக்கும், அவ்வளோதான் இருக்கும், ஒரு சின்ன சைஸ், அவ்வளோதான், ஒரு சிவகம் மாதிரி இருக்கும். டிக்கெட்டை காமிக்கிறார். இந்த டிக்கெட்டை பார்த்துட்டு இந்த பையனுக்கு டிக்கெட்டுக்கு பார்த்தில அது அரை டிக்கெட் வாங்கியிருக்கார், ஆஃப் டிக்கெட். இந்த ஆஃப் டிக்கெட்டுக்கு ஒரு அளவுகோல் உண்டு வச்சுருக்கார் மத்திய அரசாங்கத்தில், ரயில்வேல. இந்த உயரத்துக்குள்ளே இருந்தால் ஆஃப் டிக்கெட் அப்படின்னு ஒரு அளவு வச்சுருக்கா. இந்த டிக்கெட்டை கையில் வச்சுட்டுருக்கார், ஆஃப் டிக்கெட்டை கையில் வச்சுட்டு இந்த டிடியை இந்த பையனை பார்க்குறார். இவன் அரை டிக்கெட்டு தானா, அரை டிக்கெட்டுக்கு தகுதியானவன் தானா அப்படின்னு பார்க்குறார். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha Periyava தொகுதிகள் தமிழிலும் Maha Periyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.